உழைப்பால் மட்டுமே உயர்ந்தவர் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என பெருமிதம். வரும் 3 மாதத்திற்குள் தமிழ்நாடே உசிலம்பட்டியை திரும்பி பார்க்கும் வகையில் உசிலம்பட்டியில் முக்கிய நிகழ்ச்சி உள்ளது. அமைச்சர் மூர்த்தி அதிரடி அறிவிப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தீ விளக்கு பகுதியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு செல்லம்பட்டி வடக்கு ஒன்றியம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அமைச்சர் பி மூர்த்தி, தேனி எம்பி தங்கம் தமிழ்ச்செல்வன், தெற்கு மாவட்ட செயலாளர் மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு கறவை மாடுகள், ஆடுகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச 3 சக்கர வாகனங்கள், பொங்கல் பரிசு பொருட்கள் என ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த விழாவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் முன் பேசிய அமைச்சர் மூர்த்தி, தமிழ்நாட்டின் வெற்றியோ தோல்வியோ அதை முன்கூட்டியே சொல்லும் தொகுதியாக உசிலம்பட்டி தொகுதி உள்ளது. இந்த பகுதி மக்கள் மனதில் பட்டதை மட்டுமே சொல்வார்கள். அதனாலேயே முதலிடத்தில் உசிலம்பட்டி உள்ளது. போட்டி போட்டு நிகழ்ச்சிகளை நடத்துகின்றனர். போட்டி போட்டு வேலை பார்ப்பவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் கழகம் துணையாக இருக்கும். முதல்வரின் தேர்தல் பரப்புரையின் போது உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முழுவதும் ஒரு தொண்டனாகவே உழைத்தார். உழைப்பால் மட்டுமே உயர்ந்தவர் துணை முதல்வர். இன்னும் 3 மாதத்தில் தமிழ்நாடே உசிலம்பட்டி தொகுதியை திரும்பி பார்க்கும் வகையில் ஒரு நிகழ்ச்சி தயாராகி வருகின்றது. விரைவில் அறிவிக்கின்றோம் என பேசினார்.
இங்கே எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் தங்கம் தமிழ்ச்செல்வனாக இருந்தாலும், தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் தம்பி மணிமாறன் அவர்களாலும் இங்கே நம்முடைய உசிலம்பட்டியினுடைய பெருமையை சொன்னார். எனக்கு தெரிந்த வகையிலே நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழகத்திலே எத்தனையோ தொகுதிகள் இருந்தாலும், எத்தனையோ மாவட்டங்கள் இருந்தாலும், மனதிலே பட்டதை வெளிப்படையாகவும் நடைபெறப் போகிறதை முன்கூட்டியே காமிக்கக்கூடிய மக்கள் நம்முடைய உசிலம்பட்டி மக்கள் என்பதை நான் மனதார பாராட்டியிருக்கிறேன். பாராட்டுகிற நேரம் பாராட்டியும், எதிர்க்கிற நேரம் எதிர்த்தும், மனதிலே சொல்ல வேண்டியதை சொல்லக்கூடிய மக்கள் நம்முடைய சகோதரனாக இருந்தாலும் சகோதரியராக இருந்தாலும் பல முறை சொன்னது நம்முடைய உசிலம்பட்டி மக்கள். இன்றைக்கு சொன்னார்கள், நாங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது எத்தனை தொகுதிகள் இருந்தாலும் அதில் உசிலம்பட்டியும் சோழவந்தான் தான் முழு கவனம் செலுத்தினோம். அன்றைக்கு நம்முடைய தங்கம் தமிழ்ச்செல்வன் வருகிற போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக நாங்கள் எந்த அளவிற்கு உங்களுக்கு நம்முடைய மக்கள் உழைத்து வெற்றி பெறுவதிலே நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. ஆனால் அந்த வெற்றிக்கு உசிலம்பட்டியும் சோழவந்தானும் நிச்சயமாக முதலிடத்திலே இருக்கும் என்று சொன்னேன். இன்றைக்கு உசிலம்பட்டி முதலிடத்திலே இருக்கிறது. இன்றைக்கு மாநாடை போல அருமை தம்பி சுதாகரன் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆனால் செல்லம்பட்டி ஒன்றியம் சமீபத்திலே உடையிலே வேணும்னாலும் கொஞ்சம் இருந்திருக்கலாம். என்றென்றைக்கும் நம்முடைய மரியாதைக்குரிய வல்லரசன் இருக்கிற காலத்திலும் சரி, அதற்கு முன்னால் இருந்த நம்மோடு கூட்டணியாக இருக்கும்போது அண்ணன் சந்தானமாக இருந்தாலும் சரி, முதலிடத்திலே செல்லம்பட்டி யூனியன் இருந்திருக்கிறது என்பதற்கு முன் வரலாறு இருக்கிறது. ஆனால் என்றைக்குமே இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய திராவிட முன்னேற்றத்திற்கு.